வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். போட்டி தொகுதியில் களமிறங்க ஆர்வம் காட்டும் அதிமுககாரர்கள் மீண்டும் Ramanathapuram செல்லும் Ops திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. முன்னாள் ஓ பன்னீர்செல்வம் தொகுதியான போட்டிய நாயக்கநல்லூரில் அதிமுக சார்பாக போட்டியிட Ops தரப்பால் வளர்த்துவிடப்பட்டவர்கள் தீவிரமாக இருப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. போட்டி சட்டமன்ற தொகுதி என்னத்தான் Ops தொடர் வெற்றிகளை பெற்றிருந்தாலும் இரட்டை இலை செல்வாக்கு அதிகம் என்பதால் Ops ஆதரவாளர்களாக இருந்தவர்களுக்கும் கூட எடப்பாடி பழனிசாமியிடம் பேசி வருவதாக கூறப்படுகிறது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா இருந்த போது தென் மாவட்டங்கள் அதிமுகவின் கோட்டையாக இருந்தது. எந்த வேட்பாளர் நிறுத்தப்பட்டாலும் இரட்டை இலை சின்னத்திற்கு தனி செல்வாக்கு இருந்தது. ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பின் தென் மாவட்டங்களில் அதிமுக தனது பிடியை தளர்த்திவிட்டது. இதனை பயன்படுத்தி திமுக தீவிரமாக பயன் பயன் பணியாற்றி வருகிறது. ஆனால் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தொடர்ச்சியாக போட்டி சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு தொடர்ச்சியாக வென்ற Ops இம்முறை போட்டி தொகுதியில் போட்டியிடுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பின் கட்சியை கைப்பற்றுவதிலேயே Ops தீவிரமாக இருந்தார். அதேபோல் பாஜகவுடன் நெருக்கம் காட்டி வந்தாலும் தற்போது என்டிஏ கூட்டணியில் இருந்து வெளியேறி இருக்கிறார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதமே மட்டுமே இருக்கும் நிலையில் போட்டி தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிட Ops ஆதரவாளர்களாக இருந்த பலரும் காய்களை நகர்த்தி வருகின்றனர். அதில் பலரும் Ops தரப்பால் வளர்த்துவிடப்பட்டவர்கள். Theni மாவட்டம் அதிமுகவில் ஓபிஎஸ்க்கு வணக்கம் வைத்து பலரும் இன்று வரை எது எதிர்க்க தயாராகி வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் அதிமுக சார்பாக Theni தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த நாராயணசாமி போட்டி தொகுதியில் களமிறங்க ஆர்வம் காட்டி வருகிறார். அதேபோல் முன்னாள் எம்பி பார்த்திபன், முன்னாள் எம்எல்ஏ லட்சுமணன், போட்டி நாக நகராட்சி செயலாளர் புருஷோத்தம்மன் தயாராகி வருகின்றனர். இது இப்படியிருக்க Ops எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலின் போதே Theni போட்டி Theni யில் போட்டியிடாமல் முக்குலத்தோர் சமுதாய வாக்குகள் அதிகம் இருந்த Ramanathapuram தொகுதியில்தான் Ops போட்டியிட்டார். இதனால் சட்டசபை தேர்தலின் போது Ramanathapuram மாவட்டத்தில் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் தனது மக்கள் தனது மகன் ஓபி ரவீந்திரநாத் குமரன் ரவீந்திரநாத் குமாரனை போட்டி தொகுதியில் போட்டியிட்டு வைக்க வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தென் மாவட்டங்களில் சுயேட்சையாக போட்டியிட்டு அப்பாவு, தாமரைக்கனி உள்ளிட்டோர் வெற்றி வென்றிருக்கின்றனர். அதேபோல் Ops தனது செல்வாக்கை இம்முறை நிரூபித்து காட்டுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.